அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கலவையான கதை தொகுப்பு. வேடிக்கை, நகைச்சுவை, சிந்தனை அப்படின்னு சில பொழுதுபோக்கு அம்சங்கள் கலந்த சுவாரஸ்யமான கதை தொகுப்பை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு சிறிய ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடுகளில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் ஒரு ஏமாற்று பேர் வழி, தம்பி ஒரு அப்பாவி. இப்படி இருக்கும்போது தம்பி ஒரு நாள் அறக்க பறக்க ஓடி வரான். அவன்கிட்ட என்ன விஷயம்னு அண்ணன் கேட்க அவன் தான் கண்ட கனவை பற்றி விளக்கமாக சொல்கிறான். நான் நேற்று இரவு பயங்கரமான ஒரு கனவு கண்டேன். என்னோட வீட்டு கூரையை பெய்த்துக்கிட்டு தங்க காசுகள் கொட்டுற மாதிரியான கனவு அப்படின்னு பெருமையாக பேசுகிறான். அதை கேட்ட உடனே அண்ணனால் தாங்கிக்க முடியல. கனவுல கூட தம்பி பெரிய பணக்காரன் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன் தான் அண்ணன். அதனால தம்பிக்கிட்ட, நானும் ஒரு கனவு கண்டேன், உனக்கு ஆகாசத்திலிருந்து பணம் கொட்டின மாதிரி எனக்கு பூமியை பிச்சுக்கிட்டு பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை உண்மைன்னு நம்பின தம்பி அண்ணனுக்கும் தனக்கும் ஏதாவது நல்லது நடந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அவன் கடின உழைப்பாளி, அதனால நிலத்தை பண்படுத்தும் வேலையில ஈடுபடுறான். அப்போ மண்வெட்டியை கொண்டு நிலத்தை தோண்டிட்டு இருக்கும்போது அங்க ஒரு உலோகத்தாலான பாத்திரம் பார்க்கறான். அது கனமாகவும் இருக்குது. அதனுடைய வாய்ப்பகுதி நல்லா மூடப்பட்டு இருந்துச்சு. அது ஒரு புதையல் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். உடனடியா வேக வேகமா தன்னோட அண்ணன் கிட்ட ஓடுறான். அவன்கிட்ட தான் கண்டெடுத்த அந்த உலோக பானையை பற்றி சொல்றான். நிலத்திலிருந்து கிடைச்சனால உன்னோட கனவு தான் பளிச்சிருக்கு, அதனால அது உனக்கே சொந்தம் அப்படின்னு சொல்ல அவங்க அண்ணனுக்கு பேராசை பிறக்குது. அதுல மட்டும் புதையல் இருந்தா அதை முழுக்க நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். தம்பியை வீட்டிலேயே இருக்க வச்சுட்டு அவன் தோட்டத்துக்கு போறான். அங்க போய் அந்த பானையை வேக வேகமா திறந்து பார்க்கறான். அதுக்குள்ளிருந்து தேளும் பாம்புமா வருது. அதை பார்த்த உடனே அவனுக்கு பயங்கர கோபம். புதையல் இருக்குன்னு பார்த்தா உள்ள தேளும் பாம்பும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த உலோக பானையின் வாய்ப்பகுதியை நல்லா இறுக்கமா துணியை போட்டு கட்டுறான். அதுக்கப்புறமா இரவு நேரத்துல அவனோட தம்பி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவனோட கூரை மேலே ஏறுறான். கூரையை பெயர்த்து எடுத்துட்டு அங்கிருந்து அந்த பானையோட வாய்ப்பகுதியை திறந்து உள்ள இருக்கிறதெல்லாம் அவன் மேலே விழுற மாதிரி கொட்டுறான். நீ எனக்கா தேலையும் பாம்பையும் கொடுத்த, இரு நீ என்ன ஆகுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டு கூரையிலிருந்து கொட்டிட்டு இருட்டோட இருட்டா அவன் கூரையிலிருந்து இறங்கி தன் வீட்டுக்கு வந்து படுத்துக்கிறான். மறுநாள் காலையில அவன் எதிர்பார்க்காத ஆச்சரியம் அங்க காத்துட்டு இருந்துச்சு. தம்பி அவனோட வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருந்தான். அவன் தன் மேல தேளும் பாம்பும் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்திருப்பான்னு நினைச்சு எதிர்பார்த்து வந்தான். ஆனா வந்தவனோ பானை நிறைய தங்க காசுகளோட நின்றுட்டு இருந்தான்.
அது எப்படி சாத்தியம் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அப்பதான் அந்த தம்பி சொல்றான், நேற்று இரவு நான் கண்ட கனவு பளிச்சிருச்சு. கூரையிலிருந்து எனக்கு ஒரே தங்க காசுகளா கொட்டுச்சு. அதுக்கப்புறமா ஒரு பானையும் வந்து விழுந்துச்சு. அந்த பானையில இந்த தங்க காசுகளை எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறான். அந்த பானை நான் நேற்று என்னோட தோட்டத்துல பார்த்த பானை மாதிரியே இருந்துச்சு. ஒரே நேரத்துல நீ கண்ட கனவும் நான் கண்ட கனவும் பளிச்சிருச்சு பார்த்தியா? பூமியிலிருந்து இதே போல பானை உனக்கும் கிடைச்சிச்சு, ஆகாசத்திலிருந்து இதே போல எனக்கும் தங்க காசுகள் நிறைந்த பானை கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமா சொல்லிட்டு போறான். அப்பதான் அவங்க அண்ணனுக்கு ஒன்று புரிஞ்சிருக்கு. ஆரம்பத்துல தேளும் பாம்பும் இருந்தாலும் உள்ள தங்க காசுகள் இருந்த பகுதியை யாரோ பாதுகாக்க தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. நாம அதை சரியா கூட பார்க்காம இந்த வேலையை பார்த்துட்டோமேனு அண்ணன் அங்கே வருத்தப்படுறான். யாருக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஒரு கிராமத்தில் ரொம்ப காலமாக மழையே இல்லை. அதனால் பஞ்சமும் பசியும் தலை விரிச்சு அடிச்சு. அங்கிருந்த நிறைய பேர் இடம் பெயர்ந்து வேற ஊர்களுக்கும் போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு வாலிபன் மட்டும் அந்த ஊரை விட்டு போக மனமில்லாமல் அங்கேயே இருந்தான். அவனுக்கு ஒரு மனைவியும் 2 பிள்ளைகளும் இருந்தாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம அவன் வாடி போயிருந்த நேரத்தில் ஒரு பெரிய ஜமீன்தார் அங்கே வந்தார். அவரு, நான் உனக்கு வேலை கொடுக்குறேன், என்னோடு வந்து ஒரு வருட காலம் இரு, உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னாரு. அவனும் சரின்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டுட்டு அந்த ஜமீன்தார் கூட போயிட்டான். அந்த ஜமீன்தார் சொன்ன எல்லா வேலைகளையுமே சிறப்பாக செஞ்சான். ஒரு வருட காலம் முடிஞ்சதையுமே அவன் எனக்கு தேவையான சம்பளத்தை கொடுங்க, நான் என்னோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா. அப்போ அந்த ஜமீன்தார் சொன்னார், உனக்கு நான் கொடுக்க வேண்டிய சம்பளம் வேணுமா, இல்லை உன்னோட வாழ்க்கையவே மாற்றக்கூடிய 3 அறிவுரைகள் வேணுமான்னு கேட்டார். அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். அதுக்கப்புறமா என்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய 3 அறிவுரைகளையே சொல்லுங்க அப்படின்னா. அப்பதான் அந்த ஜமீன்தார் அந்த 3 அறிவுரைகளையும் சொன்னார். நீ இப்போ பயணம் செய்ய போற இல்லையா, அதுக்கு இதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ நெடுஞ்சாலையில மட்டும்தான் பயணம் செய்யணும், வழி தவறி வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, ஒரு வயதான முதியவர் இளம் பெண்ணை திருமணம் பண்ணின வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் நீ தங்கவே கூடாது, முக்கியமாக இரவு நேரத்தில் அப்படின்னு சொன்னார். அடுத்தது, நீ எப்போதுமே நேர்மையை மட்டுமே கடைபிடிச்சினா உனக்கு அளவற்ற பயன்கள் வரும் அப்படின்னு சொன்னார். அந்த 3 அறிவுரையையுமே கேட்டுட்டு அவன் அவர் கொடுத்த 2 ரொட்டி துண்டுகளை எடுத்துக்கிட்டு கிளம்புனான். அந்த ரொட்டி துண்டுகளை கூட வீட்டில் போய் தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தாரு. அதனால அதை அவன் பத்திரப்படுத்திக்கிட்டு வழி பயணத்துக்கு தயாரானான். நெடுஞ்சாலையிலேயே அவன் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் கூட மேலும் 2 பேர் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டமும் பயணம் செஞ்சுட்டு இருந்துச்சு. அவங்க எல்லாருமே வியாபாரிகள் அப்படின்னு அவன் கேள்விப்பட்டான். இப்படி அவங்களோட ஒன்னா பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வியாபாரிகள் கூட்டம் எளிதா போறதுக்காக ஒரு குறுக்கு வழியில பயணம் செஞ்சாங்க.
அந்த கூட வந்த மற்ற 2 பேரும் இவனை வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. இந்த வழியா பயணம் செஞ்சா சீக்கிரமா போயிடலாம் வான்னாங்க. ஆனா அவனோட ஜமீன்தார் சொன்னபடி அவன் நெடுஞ்சாலையை விட்டு எக்காரணத்தை கொண்டும் குறுக்கு வழியில பயணம் செய்ய தயாராகவே இல்லை. நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டான். அதுக்கப்புறமா அவன் நெடுஞ்சாலை வழியாகவே பயணம் செஞ்சான். கொஞ்சம் நேரம் எடுக்க தான் செஞ்சிச்சு. இரவு நேரம் கூட ஆயிருச்சு அந்த ஊரை அடைய. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான். அப்படி அவன் அந்த ஊருக்கு வந்து ஒரு வீட்டில் அன்று இரவு தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் எழுந்து பார்க்கும்போது இரத்த காயங்களுடன் அவனோட பயணம் செஞ்ச 2 பேரும் அப்போதான் வந்து சேர்ந்தாங்க. என்னன்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அந்த குறுக்கு பாதையில கொள்ளையர் கூட்டம் இருந்திருக்கு. அந்த கொள்ளையர் கூட்டம் தனக்கு முன்னாடி போன அந்த வியாபாரிகள் கூட்டத்தில் இருந்த அத்தனை பேரத்தையும் கொன்று அவர்களோட பொருட்களை எல்லாம் களவாடிட்டாங்க, எங்களையும் தாக்கிட்டாங்க அப்படின்னு ரத்த காயத்தோட அவங்க 2 பேருமே வந்து சொல்ல இவன் அவர்களுக்கு ஆறுதல் சொல்றான். அதுக்கப்புறமா அவங்களுடைய பயணத்தை தொடர்றான். அவங்க ரொம்பவே களைச்சு போயிருந்தாங்க. அதனால ஓய்வு எடுக்கணும்னு நினைச்சாங்க. அப்போ அங்க ஒரு வீட்டில் அவன் தங்குறக்காக போறான். அப்படி போய் அங்கே உணவருந்திட்டு இருக்கும்போது தான் தெரியுது, அந்த வீட்டு முதலாளி மிகவும் வயதானவர் அப்படின்னும் அவருக்கு இளம் வயதுடைய மனைவி இருக்கிறான்னு கேள்விப்படுறான். உடனடியாக அவன் அந்த வீட்டை விட்டு வெளியேறான். தன்னுடன் ரத்த காயத்தோட வந்த அந்த 2 பேர்த்தையும் இன்னைக்கு இரவு இந்த வீட்டில் தங்கவே தங்காதீங்க, ஆபத்து அப்படிங்கிறான். ஆனால் அவர்களோ ரொம்ப சோர்வாக இருந்தனால எங்களால் வேற வீடு தேட முடியாது, இன்று இரவு இங்கேயே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவனோ வெளியில போய் ஒரு மாட்டு தொழுவத்துல ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள படுத்துக்கிறான். இப்படி அவன் இரவு நேரத்துல படுத்து தூங்கும்போது ஒரு பெண்ணும் ஆணும் பேசுற சத்தம் கேக்குது. ஏதோ நீ அவனை கொன்னுடு அப்படின்னு அந்த பெண் சொல்ல அவனும் சரின்னு சொல்றான். இது எல்லாமே அரைகுறையா அவன் காதுல விழுது. இது கனவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களைப்புல அவன் தூங்கி போறான். மறுநாள் காலையில அவன் கூட அந்த பேசி பழகிய அந்த 2 பேரையும் காவல் அதிகாரிகள் கைது செஞ்சு கொண்டு போனாங்க. அரசர் முன்னாடி கொண்டு போய் இவனை நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகும்போது தான் இவன் ஒன்று கேள்விப்படுறான். அவன் நேற்று இரவு தங்கக்கூடாதுன்னு நினைச்சு வந்த வீட்டில் இருந்த அந்த முதியவர் கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு. அதை கொன்றது இவங்க 2 பேர் தான், இவங்க 2 பேர் தான் நேற்று இரவு அந்த வீட்டில் தங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் பேசுறதை கேட்டு ஆச்சரியம் அடைகிறான். அதுக்கப்புறமா நேராக அரசர்கிட்ட போய் சாட்சி சொல்கிறான். நேற்று இரவு நான் மாட்டுத் தொழுவத்தில் படுத்திருந்தேன். அங்கே ஒரு பெண்ணும் ஆணும் சதி திட்டம் போட்டது எனக்கு தெரிஞ்சிச்சு. அது நான் கனவுன்னு நினச்சேன். ஆனால் இந்த பெரியவர் இறந்து போனதுக்கப்புறமா தான் அது உண்மைன்னு எனக்கு புரியுது. அவரோட மனைவியே தான் ஆள் வைத்து அவரை தீர்த்து கட்டியிருக்கணும். நீங்கள் நல்லா விசாரிச்சு பாருங்கன்னு சொல்ல அதுக்கப்புறம் விசாரணை நடைபெற உண்மை புலப்படுது. அந்த 2 பேரையும் விடுவிக்கிறாங்க. அவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் நான் சொன்னதை நீங்கள் கேட்டிருந்தா இவ்வளவு ஆபத்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜமீன்தார் சொன்னது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடைப்பயணத்தை தொடங்குறான்.
அதுக்கப்புறமா அவனோட வீட்டுக்கு போய் சேர்றான் அவன். அப்போ அவனோட மூத்த மகன் வழியில கண்டெடுத்ததா சொல்லி ஒரு பொற்காசுகள் பைய கொண்டு வந்து தன்னோட அம்மா கிட்ட கொடுக்கறத கவனிக்கிறான். இந்த பணப்பை யாரோடது அப்படின்னு கேட்க, யாரோடதுன்னே தெரியல, நமக்கு கிடைக்கணும்னு இருக்குது, இது நம்மளோட இதுதானே அப்படின்னு மனைவி சொல்றான். நமக்கோ பஞ்சம் பட்டினி, அதனால நம்ம இந்த காசுகளை வைத்து சாப்பாடு சாப்பிடலாம், இரவு நேரத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தமடைகிறான். அப்போதான் இவன் சொல்கிறான், நான் ரொட்டி துண்டுகள் 2 வச்சிருக்கேன், அதை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த ரொட்டி துண்டுகளை உடைக்கிறான். அதுக்குள்ள அவனுக்கு தேவையான சம்பளங்களை பொற்காசுகளாக அவனோட ஜமீன்தார் வச்சிருந்தாரு. அவன் ரொம்பவே மகிழ்றான். இனி நமக்கு பிரச்சனையே இல்லை, இதில் இருக்கிற பணமே கொஞ்ச காலத்துக்கு நமக்கு சாப்பாட்டுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த பொற்காசு மூட்டையை யாரோடதுன்னு விசாரித்து நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறான். அவனோட மனைவிக்கு அது பிடிக்கல அப்படின்னாலும் அவன் சொல்கிறத தட்ட முடியாமல் அமைதியாக இருந்தான். நம்ம எப்போதுமே நேர்மையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஜமீன்தாரோட வாசகத்துக்கு இணங்க அவன் அங்கே தேடி கண்டுபிடிச்சி ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட அந்த பொற்காசு மூட்டையை கொடுக்குறான். அந்த பெரிய பணக்காரரோ அவனோட நேர்மையை பாராட்டி அவனுக்கு நல்லபடியாக வேலை போட்டு தந்ததோடு அவனுக்கு தேவையான வசதிகள் அத்தனையும் செஞ்சு தந்தார். அன்றிலிருந்து அவனுக்கு உணவுக்கு பஞ்சமே கிடையாது, தங்குவதற்கு ஒரு நல்ல வீடும் கிடைச்சிச்சு. அதனால அவனோட நேர்மைக்கு கிடைத்த பரிசு ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜமீன்தார் அவனை ஏமாற்றாம அவனுடைய சம்பளத்தையும் கொடுத்திருந்தாரு, நல்ல அறிவுரைகளையும் வழங்கியிருந்தாரு. அது அவனுக்கு பாதுகாப்பையும் தந்துச்சு. சில நேரங்களில் அனுபவமிக்கவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதே நம்ம வாழ்வை உயர்த்தும். ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இறக்கும் தருவாயில தன்னோட கடைசி விருப்பத்தை சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு சாக்கு நிறைய முந்திரி கொட்டைகளை தன்னோடு சேர்த்து புதைச்சிடணும் அப்படிங்கிறது தான். அதே போல அவர் இறந்ததுக்கு அப்புறமா முந்திரி கொட்டைகள் நிறைந்த ஒரு பெரிய சாக்கு மூட்டையை அவரை புதைச்ச இடத்துலயே சேர்த்து புதைச்சாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த ஊர்ல இருந்த 2 திருடர்கள் திட்டம் போட்டாங்க. எதுக்காகனா அந்த முந்திரி கொட்டைகள் இருக்கிற சாக்கு மூட்டையை திருடிடணும்னு. அதனால அதுக்கான திட்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும்போது அதில் ஒருத்தன் தையல்காரன், இன்னொருத்தன் மாவு அரைக்கிறவன். இவங்க 2 பேரும் தான் அந்த திருடுறதுக்கான திட்டத்தை போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான், நீ போய் அந்த சாக்கு மூட்டையை திருடு, நான் போய் சாக்கு மூட்டையை திருடினதுக்கப்புறமா நல்லா விருந்து சாப்பிட நல்லா கொழுத்த ஆடுகளாக பார்த்து திருடிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால் மாவு அரைக்கிறவன் அந்த சாக்கு மூட்டையையும் தையல்காரன் கொழுத்த ஆட்டையும் திருட திட்டம் போட்டு கிளம்புறாங்க. அப்படி திருடிட்டு வந்ததுக்கு அப்புறமா 2 பேருமே அந்த ஊர் எல்லையில் இருக்கிற கோவில் வாசல்ல சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தையல்காரன் ஆட்டை திருடவும் மாவு அரைக்கிறவன் அந்த சாக்கு மூட்டையை திருடவும் கிளம்புறாங்க. சொன்ன மாதிரியே அந்த சாக்கு மூட்டையை எடுத்துக்கிட்டு அவன் கோவில் வாசலுக்கு வந்துடுறான். வந்தவன் அந்த தையல்காரனுக்காக காத்திருக்கான். அவன் இன்னும் வரல அப்படின்னு சொன்ன உடனே முந்திரி கொட்டைகளை உடைத்து முந்திரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் அவன் நல்லா வெள்ளை வெளேர்னு ஒரு ஆடையை அணிஞ்சிருந்தான். அந்த முந்திரி கொட்டைகளை உடைச்சு சாப்பிட்டுட்டு இருந்த நேரத்தில் அங்கே ஊர்காவலுக்கு ஒருத்தன் வந்தான். வந்தவன் வெள்ளை நிற ஆடையில சாக்கு மூட்டையில் இருக்கிற முந்திரி கொட்டைகளையெல்லாம் உடைச்சு சாப்பிட்றத பார்த்த உடனே இறந்து போன அந்த பெரிய பணக்காரர் தான் ஆவியா வந்து உட்கார்ந்து தன்னுடன் புதைத்த முந்திரி கொட்டைகளை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு பயந்து தலை தெறிக்க கத்திட்டே ஓடுறான். அப்படி ஓடுறதை பார்த்த உடனே இவன் யாரோ வந்துட்டு போறாங்களே அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கான். அப்படி போனவன் என்ன பண்றான் அப்படின்னா, அங்க ஒரு பேய் இருக்குதுன்னு சொல்லி தன்னோட வீட்டில் தங்கி இருந்த ஒருத்தனை கூட்டிட்டு வரான். அவனுக்கு கால் அடிபட்டு இருந்துச்சு. அவனால் நடக்க முடியாததுனால அவனை தோளில் சுமந்துக்கிட்டு வா உனக்கு காட்டுறேன்னு கூட்டிட்டு வரான். தூரத்தில் யாரோ எதையோ சுமந்துட்டு வரதை பார்த்தோன்னே தன்னுடைய நண்பன் தான் ஆட்டை சுமந்துட்டு வரான்னு நினச்சிக்கிட்டு தோளில் சுமந்துட்டு இருக்கிறது நல்லா கொளுத்தவனா அப்படின்னு கேட்குறான். அதை கேட்ட உடனே இவன் தோளில் சுமந்துட்டு இருக்கிறவன் கொளுத்தவனோ இல்லையோ இவன் உனக்குத்தான் அப்படின்னு சொல்லி தோளில் சுமந்துட்டு இருக்கிறவனை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு பயந்து போய் தலை தெறிக்க ஓடுறான் அந்த காவல்காரன். இவன் ஆடு கொளுத்ததான்னு கேட்கறதுக்கு பதிலாக கொளுத்தவனான் மட்டும் கேட்டனால பேய் தான் தான் சாப்பிட்றதுக்கு கொளுத்த மனிதனை கேட்குதுன்னு நினச்சிக்கிட்டு அவன் அப்படி செஞ்சுட்டான். கீழே விழுந்தவன் கால் அடிபட்டிருந்தது கூட மறந்துட்டு தலை தெறிக்க அவனுக்கு முன்னாடி வேகமாக பதறி அடிச்சு போறான் பேய் பயத்தில். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஓடுறதை பார்த்த உடனே அடடா, தன்னுடைய நண்பன் ஆடு திருட போய் காவல்காரன் கிட்ட மாட்டிக்கிட்டான் போல இருக்கே, அதனால தான் காவல்காரன் துரத்த அவன் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயத்துல முந்திரி மூட்டைகளை அங்கேயே வச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு ஓடி போறான். அந்த நேரத்துல தான் அந்த தையல்காரன் ஆட்டை தோல்ல திருடிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான் அந்த வழியா. அவன் முழுக்க முழுக்க கருப்பு நிற ஆடை போட்டிருந்தான். அவனோட தோல்ல வெள்ளை நிறத்துல ஆடு இருந்துச்சு. இப்படி தலை தெறிக்க ஓடின காவல்காரன் தன்னோட வீட்டுக்கு போகாம அங்க கோவில்ல வேலை செய்யற இன்னொரு மனிதன் கிட்ட போய், அங்க பேய் பிசாசெல்லாம் இருக்கு, உங்களுக்கு தான் பேயெல்லாம் விரட்டுறதுல பெரிய அனுபவமாச்சே, வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வரான். அந்த ஆளோ பேயெல்லாம் என்னை கண்டா கதி கலங்கி போகும் அப்படின்னு வீராப்பு பேசிட்டு வர்றாரு. பேய் விரட்டுபவரும் அந்த காவல்காரனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த அதே நேரத்துல தான் கருப்பு நிற ஆடையோடு வெள்ளை நிற ஆட்டை தோல்ல சுமந்துக்கிட்டு அந்த தையல்காரனும் அங்க வந்து சேர்ந்தான். வந்தவனுக்கு எதிர் திசையில் இருக்கிறவங்கள பார்த்த உடனே தன்னுடைய நண்பனை நினச்சிக்கிட்டான். முந்திரி மூட்டை எங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறத பார்த்த உடனே அந்த இறந்து போன பணக்காரன் கிட்ட தான் இவன் பேசுறான், இவனும் ஒரு பேய் தான் அப்படின்னு சொல்லி பயந்து பதறி அடிச்சுக்கிட்டு அந்த பேய் விரட்டுபவர் அவனுக்கு முன்னாடி ஓடுறாங்க, காவல்காரன் அவருக்கு பின்னாடி ஓடுறான். இப்படி ரெண்டு பேரும் பயந்து போய் பேயே நேரில் வந்து பேசுதுன்னு பயந்து அவங்க ஒரு இடத்துல போய் பதுங்கி இருக்காங்க. அது அந்த மாவு அரைக்கிறவனுடைய வீட்டு பக்கத்தில். இப்படி இருக்கும்போது எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் பதறி ஓடுறாங்க அப்படிங்கும்போது தான் கவனிக்கிறான் அங்கே முந்திரி மூட்டை இருக்கிறத. சரி, தன்னுடைய நண்பன் ஏதோ ஆபத்தில் மாட்டிக்கிட்டான் போல இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு ஆட்டை சுமந்தபடியே தன்னுடைய நண்பன் இருக்கும் வீட்டுக்கு போறான். அந்த மாவு அரைக்கிறவனோட வீட்டு கதவை தட்டுறான். நண்பனுடைய வீட்டை தட்டியபடியே ஒரு விஷயத்த சொல்றான். கால்கள் ரெண்டையும் கட்டிட்டேன், கையும் களவுமா பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான். இதையெல்லாம் கேட்ட உடனே மாவு அரைக்கிறவனுக்கு தன்னுடைய நண்பனை பிடிச்சிட்டாங்க, அடுத்தது தன்னையும் தேடி வந்துட்டாங்கன்னு பயந்து கொல்லைப்புறம் வழியா தப்பிச்சு ஓடுறான். கொல்லைப்புறத்துல கதவு திறக்கிற சத்தம் கேட்ட உடனே இந்த ஆட்டோடு அவனும் பின்னாடி ஓடுறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஓடுறதையும் அந்த வீட்டுக்கு பக்கத்துல மறைஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பேய் ஓட்டுறபவனும் காவல்காரனும் கவனிக்கிறாங்க. பேய் ஓட்டுறவன் அவன் பயந்து போய் திரும்ப ஓடும்போது ஒரு பள்ளத்தில் விழுந்துடுறான். அது முழுக்க சேரும் சகதியுமா இருக்கு. அதிலிருந்து அவனால் மீண்டே வர முடியல. தாடை வரையிலும் சேறு இருக்கு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அவன் கத்த, தன்னை பிடிக்க வந்த காவல் அதிகாரி தான் அதில் விழுந்துட்டான்னு நினச்சி இன்னும் தலை தெறிக்க ஓடுறாங்க அந்த தையல்காரனும் மாவு அரைக்கிறவனும். அவங்க ரெண்டு பேரும் தலை தெறிக்க வேறு வேறு பக்கமாக ஓட, அவங்க ஓடுறதை பார்த்து பேய்கள் இரண்டு தான் ஓடுதுன்னு பயந்து போன காவல்காரன் இன்னொரு பக்கம் ஓடுறான். இப்படி இவங்க 4 பேருமே அன்று இரவு தேவையே இல்லாத பயத்தினால சிக்கி தவிச்சிட்டு இருந்தாங்க. முட்டாள்தனத்தினாலும் செய்த தவறினால் வந்த பயத்தினாலும். ஒரு திருவிழா அன்னைக்கு பானை வியாபாரி ஒருத்தர் பானைகளை நிறைய செஞ்சு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அன்றைக்கு வியாபாரம் நல்லாவே போகலை. எப்போதும் திருவிழா அப்படின்னா நல்லா வியாபாரம் நடக்கும். அந்த ஆர்வத்தில் தான் நிறைய பானைகளை வேற செஞ்சுட்டாரு. கொண்டு வந்து வச்சா எதுவுமே பெருசாக விற்பனை ஆகலை. ரொம்பவே சோர்ந்து போனார். இன்னைக்கு நம்ம அடைந்த தோல்வியோட காரணம் என்ன அப்படின்னு அன்று இரவு முழுக்க சிந்தனை பண்ணார். மறுநாள் திருவிழாவில் நிச்சயமா நிறைய பானைகளை விற்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணினார். அதே போல மறுநாள் திருவிழாவிற்கு நிறைய பானைகளோடு வந்தார். அன்றைக்கு அவர் கொண்டு வந்த அத்தனை பானைகளுமே விற்று போச்சு. காரணம், அவர் தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டது. எதனால பானை விற்கலைன்னு அன்று இரவு முழுக்க யோசிச்சார். அன்னைக்கு திருவிழா அன்று நிறைய பானை விற்பவர்கள் வந்திருந்தாங்க. எல்லா பானைகளும் ஒரே மாதிரி இருக்கிறனால அங்கங்கே மக்கள் நின்று வெவ்வேறு கடைகளில் கூட பானைகளை வாங்கினாங்க. அதனால இவரோட பானை பெரிதாக விற்று போகலை. ஆனால் அந்த திருவிழா அன்று வித்தியாசமாக ஏதாவது செஞ்சிருந்தா நிச்சயமாக விற்று இருக்கும் அப்படின்னு அன்று இரவு நினச்சார். அதனால் திருவிழா சம்பந்தமான ஓவியங்களை அந்த பானைகளில் தீட்டினார். அதற்கப்புறமா விற்பனைக்கு கொண்டு போனார். திருவிழாவிற்கு வந்தவங்கெல்லாம் திருவிழா ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு அந்த திருவிழா சம்பந்தமான ஓவியங்கள் நிறைந்த பானைகளை சுற்றி சுற்றி வாங்கினாங்க. அதனால் எல்லா பானைகளும் விற்று போச்சு. இப்போ பானை விற்பனையாளர் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தார். ஒரு வீட்டில் அப்பாவியான கணவன் மனைவி 2 பேர் இருந்தாங்க. அவங்க 2 பேருமே தனக்கு எப்போதுமே நல்ல காலம் வராதா அப்படின்னு காத்து கிடந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் இரவு அவங்க எதிர்பார்க்காம கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு மனிதன் வந்தான். பார்க்கறக்கு கடவுள் மாதிரியே தான் இருந்தார் அந்த மனிதர். ஒரு கையில் மயிலும் இன்னொரு கையில் கம்பும் உடம்பு முழுக்க திருநீருமா அந்த மனிதன் இருந்தார். அதனால் அது கடவுள் தான் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அந்த மனிதனை சுற்றி சுற்றி வந்து கும்பிட்டாங்க. காலில் விழுந்து வணங்கினாங்க. திருநீர் எடுத்து நெற்றியில் பூசிக்கிட்டாங்க. எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்ல அந்த கடவுளும் நீங்கள் இனிமே நல்லபடியாக இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா கண்ணமைக்கிற நேரத்தில் அந்த கடவுளும் காணாமல் போயிட்டாரு. இதை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் எல்லோருமே ஓடி வந்தாங்க. அங்கே அந்த திருநீரை எடுத்து பூசிக்கிட்டு காணிக்கைகளை செலுத்திட்டு இருந்தாங்க. இதிலிருந்து அவங்க வீட்டின் நடுவில் ஒரு பெரிய கோவிலை எழுப்பின மாதிரி ஒரு சிலையை வைத்து வழிபட தொடங்கினாங்க. அவங்களுக்கு நிறைய காணிக்கைகள் வந்து சேர்ந்துச்சு. அதுக்கப்புறமா அதை வைத்து பணம் சம்பாதித்து ஓரளவுக்கு செல்வ வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சாங்க.
இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த இடத்துல வந்து குதிச்ச கடவுள் யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, திருடன் தான். அந்த திருடனோட கதையை சொல்கிறேன் கேளுங்க. அந்த வீட்டில் கூரையில் ஒரு சேவல் நின்றுட்டு இருந்துச்சு. நல்லா கொளுத்த சேவல். அன்னைக்கு திருடனுக்கு எதுவுமே திருட கிடைக்கல. எப்படியாவது அந்த கூரை மேலே இருக்கிற சேவலை திருடிடணும்னு நினச்சான். அதனால் அவன் எப்போதுமே திருட போகும்போது பெரிதாக ஆடையெல்லாம் அணிய மாட்டான். இடுப்பில் ஒரு துண்டு மட்டும்தான் கட்டியிருப்பான். அப்படி அந்த துண்டோடு அவன் அந்த கூரை மேலே ஏறுறான். கூரை மேலே ஏறின அந்த மனிதன் வெறும் இடுப்பு துண்டோடு ஏறினான். அப்படி ஏறினவன் கோழியை சத்தம் இல்லாமல் பிடிப்பதற்காக இடுப்பு துண்டை கழற்றி கோழியை அப்படியே துண்டால் சுற்றி பிடிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அங்கே மாட்டி இருந்த ஒரு கொடியில தன்னோட கால் மாட்டிக்கிட்டதை பார்த்து வேகமாக அதை உதறான். அதை உதறவும் அந்த மேற்கூரை பிச்சுக்கிட்டு அப்படியே கீழே விழுறான். கீழே விழும்போது பிடிப்புக்காக எதையோ பிடிக்க அது ஒரு கம்பாக போயிருச்சு. அதோட அப்படியே கீழே விழுந்தான். அப்படி விழுந்த வேகத்தில் மேலே மாட்டியிருந்த சுரைக்குடுவையில் இருந்த திருநீர் அவன் தலை முழுக்க கொட்டியது. அப்போ உடம்பு முழுக்க திருநீரோட வெறும் கோவணத்தோடு ஒரு கையில் கம்பும் மற்றொரு கையில் சேவலுமா அவன் குதிச்சான். இருட்டில் அந்த சேவல் பயத்தில் ரெக்கையெல்லாம் விரிச்சிட்டு இருக்க அந்த மனிதர்களுக்கு பார்க்க அது மயில் போல தெரிஞ்சிருக்கு. இவனோட ஆண்டி கோலமும் ஒரு கையில் கம்பும் பார்க்க முருக கடவுளாவே தெரிஞ்சிருக்காங்க. அதனால் திருட வந்தவன் தப்பிச்சா போதுன்னு அந்த சேவலோடு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான். இப்படி திருட வந்தவனை கடவுளாக நினச்சிருந்தாலும் அவங்களுக்கு என்னவோ அது உண்மையான கடவுள் தான், அதனால தானே தங்களோட வாழ்க்கை மாறிடுச்சு அப்படிங்கிற நினைப்பு அவங்களுக்கு. இப்படி வேடிக்கையான கதைகளை கேட்டு மகிழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.